பஞ்சநாகம்னு நம்ம சொல்றோம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருகானாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, அண்ணா மலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம். செங்கேலெடுத்த சனவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்தனர் பன்னிருதோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நான் நினைப்பினும் அங்கே வந்து என் எது நிற்பனே. யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. அரசனே அன்பர்க்கு அடியனேனுடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரைக்கணிய புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்தமைச் சுடரே திரைபொறா மன்னும் அமுதத்தன் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தேன். எம்புரான் திருவுளப்படி மணிவாசக பெருமான் உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே என்கிறார். வார்த்தை பெருமானுக்கு முன்னாலே செத்து போகும். உணர்வது உணர்தல் சிவம், உரைத்தல் அல்ல சிவம். அந்த பெருமான் உணர்த்தபடி இந்த ஆலயம் மிகவும் பழமையான ஆலயம். மேலயனம்பாக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அமைப்பு நம்ம கருவறையும் அர்த்த மண்டபமும் தாண்டி அதுக்குள்ள மண்டபங்கள் 7ஆம் நூற்றாண்டில் பெரும்பிடுகு என்ற மன்னனால் கட்டப்பட்டது. அதுக்கான கல்வெட்டு சான்று உள்ளது. 7ஆம் நூற்றாண்டு பெரும்பிடுகு மன்னன், அவன் முதலாம் நந்திவர்மனுக்கு நண்பன் அப்படிங்கிற ஒரு இதுல நம்ம வரலாற்றை எடுத்து பார்த்தா தெரியுது. அதுக்கான சான்றாக அந்த நந்திவர்மன் கால பல்லவர் காலத்துக்கு சேர்ந்தது அப்படின்னு சான்றாக வெளியில இருக்கிற சித்தரோட திருமேனி ஒரு மண்ணாலான நம்ம காஞ்சிபுரம் ஆதிபுரீஸ்வரர் கோயில் இருக்கும். அந்த அந்த கோயிலில் இருக்கிற மண்ணாலான சிற்பங்களை சேர்ந்த திருமேனியாகவே இங்கே இருக்குது. அதுக்கு சான்றாகவே இங்கே மாப்பிள்ளை விநாயகர் இருக்கிறார், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானையோடு. அந்த ரொம்ப பழமையான மூர்த்தங்கள், எல்லா மூர்த்தமுமே பழையான மூர்த்தங்கள். இங்கே இருக்கிற பஞ்சநாகமாக இருக்கட்டும், நம்ம பைரவ கோலமாக இருக்கட்டும், இது எல்லாமே இதில் எல்லாமே நாம் வணங்குற எல்லா அந்த மூர்த்தங்களுக்கு பின்னாலேயும் நம் சித்தர்கள் ஒரு தத்துவ குறியீடாக தான் வச்சிருக்கிறாங்க. அதை முழுமையான காரணத்தோடு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அடியோட எண்ணம். இதில் நம்ம இந்த சேனலில் நடத்துகிற தம்பிக்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். இது சொல்லலாமையா? சரி, பேசியிருக்கிறேன். அவர் ஒரு பெருதொரு நேரம் வந்து நமக்கு வேற ஒரு இதாக விரிவாக அதை எடுத்து எம்பலாம். ஏன்னு கேட்டால் நம்ம வழிபடுற இங்கே இருக்கிற முகத்தில் கண் கொண்டு பார்க்கும் மூடர்கள் அப்படின்னு திருமந்திரம் சொல்லுது. நம்ம ஒரு ஒரு வழிபாட்டோட நோக்கம் நம் சித்தர்கள் அமைச்ச நோக்கம் மாறி போய், ஏன்னா மாற்றப்பட்டு, மாறி போய்ங்கிறத விட மாற்றப்பட்டு நாம் சில விஷயங்களை மறக்கடிக்கப்பட்டிருக்குங்கிறதா உண்மை. அதையான உண்மையான தத்துவத்தோட மக்களை, இங்க வர்ற மக்களை வழிபாடு செய்வதன் நோக்கம் தான் அடியனோட நோக்கம். இங்க இருக்கிற ஒவ்வொரு மூர்த்தத்தினைக்கு பின்னாலே இதுக்கான வழிபாடு என்ன, இதை ஏன் வழிபடணும், இந்த வழிபாட்டுனால எனக்கும் என் உடல் ரீதியானுக்கும் என்ன சம்பந்தம், இதுதான் முக்கியமானது.
கோயில் பேர்.
ஏன்னா ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார், நுண்ணறிவால் வெளிவதற்கு எளியன் அப்படின்னு. அப்ப இந்த அறிவு கொண்டு வழிபடணும். அதுக்கு தான் பெருமான் அறிவு கொடுத்துருக்கிறான். இந்த அறிவு இல்லாம ஏதோ என் பாட்டன் புட்டன் முப்பாட்டன் சொன்னா அப்படின்னு வழிபடாம நம்ம இந்த நோக்கத்தை எதுக்காக வழிபடுற நோக்கத்தோடு வழிபந்தா இந்த பிறவியோட நோக்கமே இந்த பிறவியை அறுத்துட்டு பெருமானோட திருவடி சேர்றது தான். அந்த திருவடியை சேர்ற வழியை நம் முன்னோர்கள் காட்டு கொடுத்த நெறிப்படி வழிபடுறதுக்கு இந்த வழிமுறையை இந்த ஆலயம் சொல்லிக் கொடுக்குது. இங்க முழுக்க முழுக்க தமிழ் சார்ந்த விஷயங்கள், தமிழ் வழிபாடு, தமிழ் ஆகமம், அடியன் செந்தமிழ் ஆகம அந்தனர் நம்ம SRM யூனிவர்சிட்டியில அங்கே பட்டயப்படிப்பு படித்து அதுக்கான சான்றிதழும் இருக்கிறேன். முழுக்க முழுக்க தமிழ் சார்ந்த விஷயங்கள் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பெண்களுக்கு முக்கியத்துவம் முக்கியமா, ஏன்னா என்னடா பெண்களுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டா, இந்த ஆண் பெண் பாகுபாடுங்கிறது பெருமானிடம் கிடையாது. நம்ம ஔவையார் எடுத்துக்கலாம், நம்ம 63 நான்மார்களை நம்ம திலகவதி அம்மையார் எடுத்துக்கலாம், மங்கையர்க்கரசி அம்மையார் எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் பெண்ணடியார்கள், இவங்கெல்லாம் பெண் வழிபட்டிருக்காங்க. இன்னொரு குறிப்பா சொல்ல போனா இந்த ஆன்மாக்கள் எல்லாமே பெண்ணு தான். நாம் போட்டிருக்க சட்டை வேணா புதுசா இருக்கலாம், இந்த போட்டிருக்க இந்த ஆண் பெண் சட்டை வேணா புதுசா இருக்கலாம், இந்த ஆன்மாக்கள் எல்லாமே பெண், அவன் மட்டும்தான் ஆண். இதைத்தான் அருளாளர்கள் அவங்களோட பதியங்கள்ல சொல்லும் போது தன்னை பெண்ணா மாத்தி தான் நிறைய பதியங்கள் பாடியிருக்கிறாங்க. அப்பர் பெருமான் பாடியிருக்கிறாரு, வள்ளல் பெருமான் 54 பாட்டு தன்னை பெண்ணா பாட்டு பாடியிருக்கிறாரு. பேர் அகத்துறை பாட்டுன்னு பேர். இந்த அகத்துறைன்னு பேர் இதுக்கு பேரு. தன்னை காதலனாக காதலியாகவும் இறைவனை காதலனாக வச்சு பாடின பாட்டு. இப்போ இந்த இதெல்லாம் இந்த ஆன்மாக்கள் எல்லாமே பெண்ணு, அந்த ஆண்மகன் அவன் தான். அதனால இந்த வழிபாடுங்கிறது ஆண் பெண் பேதம்லாம் கிடையாது. இங்க நிறைய இருக்கிற பெண்ணடியார்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தினந்தோறும் நித்திய நித்திய வழிபாடு எல்லா காலங்களிலும், குறிப்பா சொல்றேன், எல்லா காலங்களிலும் நித்திய சிவபூசனை பண்ற அடியார்கள். இந்த தீட்டு என்பதுக்கு பொருளே பயம்தான். அதுக்கு தீட்டு சிக்கொண்டு பயம். அதெல்லாம் மாத்தி நம்ம இந்த பெண்கள் எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் பெருமான வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இங்க வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. இதை மற்ற விஷயங்களை நம்ம தம்பி சொல்லியிருக்கிறேன். நிறைய விஷயங்களை ஒவ்வொரு இதுக்கு பின்னால நிறைய மூட்டங்களை வந்து நம்ம தெளிவா ஆராயலாம். ஏன்னா ஒவ்வொரு விநாயகர் பெருமான் வழிபாடா இருக்கட்டும், முருக வழிபாடா இருக்கட்டும், இன்னைக்கு இன்றைய நாள் வந்து கழுவாய் வழிபாடு. இந்த கழுவாய் வழிபாடுங்கிற நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பிரதோஷ வழிபாடுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது நாம் சொல்றது இந்த பிரதோஷ வழிபாடுங்கிறது வடமொழி சொல். இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து சாதம் சாமிக்கு வைக்கிறோம், அந்த சாதம் சாமிக்கு வச்சா பிரசாதமா மாறுது, அது அப்படின்னா சிறப்பான சாதமா மாறுது. அப்ப தோஷம்னா குற்றம். அப்ப இன்னைக்கு இந்த பிரதோஷம்னா அது சிறந்த குற்றமா எடுத்துக்க முடியுமா? அது கிடையாது. ஏன்னு கேட்டா இன்றைய வழிபாடுங்கிறது பிரதோஷ வழிபாடுங்கிறது இருக்கிறது. இன்னைக்கு சாமி கிட்ட நம் குற்றங்களை சொல்வதற்காக நம் முன்னோர்கள் அமைச்சு கொடுத்தோம். இந்த நாளே மாதத்துல 2 நாள் நம் குற்றங்களை நம் பெருமானிடம் நாம் எவ்வளவோ பட்டினத்தார் சொல்ற மாதிரி சொல்லால் வரும் குற்றம், சிந்தையால் வரும் தோடம், செய்த பொல்லாத தீவினைகள், பார்வையில் பாவங்கள், புண்ணிய நூல் அல்லாத கேள்வியை கேட்டிடும் தீங்குகள், ஆயவுமற்று எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் அப்படிங்கிறார். நம்ம சொல்லால சொல்லியிருப்போம், நினைச்சிருப்போம், பார்வையால பார்த்து தப்பு பண்ணியிருப்போம். அப்ப அந்த குற்றங்கள் எல்லாம் நான் வந்து சொல்றதுக்கான நாள். இப்போ குறிப்பா சொல்லணும்னா, இப்ப ஐயர்கிட்ட வந்து ஒரு அங்க நிப்பாங்க, ஒரு ஐயர்கிட்ட வந்து அவங்க வந்துட்டு ஐயா இந்த வீடு கட்டணும், என் பொண்ணு கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் சொல்லி அதை சாமிகிட்ட விண்ணப்பம் சொல்லுவாங்க. ஐயா நான் அந்த தப்பு பண்ணிட்டேன், பக்கத்துல ஒருத்தர் திட்டிட்டேன், ஒரு கெட்ட வார்த்தையை திட்டிட்டேன், அப்படி அதை வந்து சாமிகிட்ட சொல்லுங்கன்னா யாரும் சொல்ல மாட்டோம். ஏன்னா இந்த இடத்துல ஆணவங்கிறது மறைக்குது. அப்போ இந்த அருளாளர்கள் அந்த திருமுறைகளை பாடும்போது அந்த திருமுறைகள் வாயிலாக இப்ப சொல்லுவார். அந்த ஐயா நான் குறிப்பா ஒரு மணிவாசகர் எடுத்துக்கிட்டோம்னா, வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அரா பூம்பனவேங்கிறார். அப்பா நீ உனக்கு பிடிச்சது மாதிரி உனக்கு ஒண்ணுமே பண்ணலையா, நீ வெறுக்கிற மாதிரிதான் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா இருந்தாலும் உன்னோட பெருமை என்னை பொறுக்கிற அப்படின்னு மணிவாசகர் பெருமை. அது மாதிரி நம்ம எவ்வளவோ விஷயங்கள் சாமிக்கு பிடிக்காத விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த விஷயங்களை சொல்வதற்கான நாள் இந்த நாள் பிரதோஷம் தான். இதுக்கு தூய தமிழ்ல கழுவாய் வழிபாடுன்னு பேர், குற்றக்கழுவாய் வழிபாடு. இதுதான் நமக்கு இந்த பிரதோஷ வழிபாடுங்கிறதே. குறிப்பா நாம என்ன நினைக்கிறோம், முருகன் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நினைக்கிறோம். முக்கியமான இந்த வழிபாடு முருக வழிபாடு. இதை நம்ம தெளிவா பேசணும்னா மணிக்கணக்காகும். இந்த பிரதோஷ இந்த கழுவாய் வழிபாடுங்கிறது முக்கியமாக முருக வழிபாடு. அது யாருக்கும் தெரியாது, நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு.